தமிழக முதலமைச்சரின் அமைச்சரவை புதிய மாற்றம், மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரசியல் செய்திகளில் இது ஒரு கடைசி வீடியோவாக இருக்கலாம். இதற்கு பிறகு வீடியோக்கள் வருமா இல்லையா என்பதை நாளை மாலைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மாலையில வீடியோ வந்துச்சுன்னா கண்டிப்பா அதோட தொடர்ந்து வரும். அப்படி வரல அப்படின்னா ஒரு எண்பது நாட்களுக்கு நம்முடைய சேனல்ல தினசரி ஒரு ஒரு வீடியோக்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ முன்னாடியே சொல்லிக்கிற காரணம் என்னன்னா சில பல வேலைகள் இருப்பதன் காரணமாக. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல முதலமைச்சருடைய அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? தமிழ்நாட்டுடைய சிஎம்மா யார் இருக்கிறார்னா ஸ்டாலின் வந்து இருக்கிறார். ஸோ ஸ்டாலினை விமர்சனம் பண்ணாதவர்கள் கிடையாது. ஸ்டாலின் முதலமைச்சராக கூட ஆக மாட்டார். அந்த தகுதி அவருக்கு சுத்தமாக இல்லை, அவருடைய கட்டத்திலே இல்லை. ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து ஒருத்தரும் கலைஞருக்கு பிறகு தகுதியானவர்கள் கிடையாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொன்னாங்க. ஏன் அதிகபட்சமாக போயிட்டு நம்முடைய ஸ்டாலினுடைய அண்ணன் எம் கே அழகிரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் சொன்னார். இப்போ அவருடைய பையன் எந்த அளவுக்கு கிரிட்டிக்கலாக வந்து இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஹெல்ப் பண்ணதும் தமிழ்நாட்டுடைய சிஎம் தான். ஸோ அப்படி சொன்னாலும் கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சொல்லிட்டு ஆயிட்டு ஐந்து முறை நான்கு முறை அமைச்சரவை மாற்றத்தை இந்த அமைச்சரவை நடத்தியிருக்கிறது. ஸோ இந்த அமைச்சரவை நடத்தி இருப்பதனால் என்ன பயன் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா தமிழகத்துடைய முதலமைச்சரின் பலவீனத்தையும் பலகீனத்தையும் காட்டுகிறது. ஸ்டாலினுடைய ஒரு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சர் அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய முதலமைச்சரின் அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ தமிழக முதலமைச்சரின் அமைச்சரவை மாற்றப்படுகிறதா என்பதை பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர் வெளிநாடு செல்றதுக்குள்ள இங்க மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி நடந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான மாற்றங்களா இருக்குன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக முதலமைச்சருடைய அமைச்சரவை மாற்றம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், திங்கட்கிழமை மாலை முதல் வீடியோக்கள் தொடர்ந்து வந்தால் வீடியோக்கள் வரும். இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கள் மட்டுமே நம்முடைய சேனல்ல வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய தொடர் ஆதரவுகளை மறக்காம கொடுங்க. அக்டோபரிலிருந்து மீண்டும் அரசியல் பயணம் தொடங்கும்.